அனைத்து நல்ல இதயங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ உங்களுடைய எண்ணம் போல இந்த 2025லையும் உங்களுடைய வெற்றி பாதைகளும் உங்களுடைய விருப்பங்களும் நிறைவேற வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சரி, நம்ம முத்துவோட வெற்றியோட புத்தாண்டோட வெற்றி பயணங்கள் நம்ம சேனல்லையும் தொடரும். சரி, ஓகே, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் வந்து பொதுவா எனக்கு முத்துக்குமரன் அவர்களை பார்க்கல ஒவ்வொரு டாஸ்க்லையுமே மக்களை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களை நேருக்கு நேர் மோதி எவனாவது ஒருத்தன் இந்த 84 நாட்கள்ல டாஸ்க் வின் பண்ணியிருக்காங்களா? இண்டிவிஜுவலா 1 to 1 ஒருத்தருமே வந்து இல்லை. ஸோ முத்து அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு எப்படி தோணுதுன்னா பாகுபலி மாதிரி தான் எனக்கு தோணுது. சரிங்களா? அதாவது அந்த சிங்கத்தை நேருக்கு நேர் எந்த மிருகத்தாலையும் வெல்ல முடியாது. அந்த சிங்கத்தை வெல்லணும் அப்படின்னா ஏதாவது தந்திரம் பண்ணணும், துரோகம் பண்ணணும். குள்ள நரிகள், பாம்புகள், முதலைகள் அப்படியானதுகள் அந்த சிங்கத்தை வந்து வேட்டையாடுவதற்கு, வீழ்த்துவதற்கு இப்படியான விடயம் தான் பண்ணுவார்கள். ஸோ அப்படித்தான் எனக்கு முத்துக்குமரன் அவர்களை இந்த Bigg Boss 8 தமிழ்ல பார்க்கக்குள்ள எப்ப முத்து என்ற சிங்கம் உள்ளுக்குள்ள காலடி எடுத்து வச்சதோ அந்த நேரத்தில் இருந்து, அந்த தருணத்திலிருந்து முத்து என்ற சிங்கத்தை பார்த்த குள்ள நரிகளும் முதலைகளும் பாம்புகளும் ஓநாய்களும் கழுகுகளும், கழுகு அங்க இல்ல, கழுகு நல்லது பலமானது, வெறும் பாம்புகளும் முதலைகளும் ஓநாய்களும் மட்டும்தான் இருக்கு. அப்ப அதுகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா முத்துவை நேருக்கு நேர் மோதாம பின்னுக்கு முதுகுல குத்துற வேலைகள் பார்த்து கொண்டிருக்கு. அது இன்னைக்கு டாஸ்க்லயே தெரிஞ்சுது. இந்த டாஸ்கை வந்து விவாதம் பண்ற அளவுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, முத்து மேல தப்பு இருக்கா தப்பு இல்லையா அப்படின்னு எவனாவது விவாதம் பண்ணானா அவன் பைத்தியக்காரனா இருப்பான், இல்ல அப்படின்னா அவன் மண்டையில மூளை இல்லாதவனா இருப்பான், மன வளர்ச்சி குறைஞ்சவனா இருப்பான், இல்ல அப்படின்னா ஏதாவது சரக்கடிச்சு போட்டு பேசுறவனா இருப்பான். ஸோ இப்படிப்பட்ட இல்ல அப்படின்னா காசு வாங்கி போட்டு உளர்றவனா இருப்பான். இப்படிப்பட்ட கேட்டகரியில இருப்பவங்க தான் இன்னைக்கு நடந்த விடயத்துல முத்து அவர்களை தப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மீதி மூளை நல்லா இருக்கிறவங்க, தெளிவா இருக்கிறவங்க, அறிவா இருக்கிறவங்க கண்டிப்பா முத்து மேல தப்பே சொல்ல மாட்டாங்க. அதுவே ராணவே வாக்குமூலம் கொடுக்குறான், நான் வந்து இது என்னோட ஸ்ட்ராட்டஜி, யுக்தி அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வெளியில இருக்கிறவன் எவனாவது வந்து முத்து மேலேயும் தப்பு இருக்கு, முத்துவும் தப்பு அப்படின்னா அவன் செருப்பால் அடி வாங்கக்கூடியவன். ஸோ இதுதான் மேட்டர் மக்களே. ஃபர்ஸ்ட் சிம்பிளா இந்த ரெண்டாவது டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து எல்லாருமே வந்து முத்துக்குமரன் அவர்கள், அப்புறம் வந்து ரயான், தீபக், ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க வந்து ஒரு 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 இதாகவும் மீதி நபர்கள் வந்து வேறு இதாகவும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து ப்ளே பண்ணுறாங்க ஒரு நம்பிக்கையில். ஏன்னா அந்த கூட்டம் எப்படியுமே இவங்களுக்கு எகேன்ஸ்டாக தான் ப்ளே பண்ணும் அப்படின்றது நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த நாட்கள் எல்லாமே அனுபவம் இல்லை. அந்த அனுபவப்படி வந்து முத்து அவர்கள் வந்து முத்துவும் சரி மீதி நபர்களும் சரி அப்படிதான் செயற்பட்டார்கள். அப்படி இருக்கக்குள்ள முத்து அவர்களுக்கு தெரியும் யார் அங்கே இருந்து தூக்குவாங்க அப்படின்னு. அருண், விஷாலு, ராணவ் இப்படியான நபர்கள். அப்ப முத்து வந்து ஃபர்ஸ்ட் ராணுவ தூக்கிட்டாரு, அதுக்கப்புறம் அருணை தூக்கிட்டாரு, அப்படி அவருடைய பாதை சரியாக தான் போய் கொண்டிருக்கு. ஆனா எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் கூட ஒரு துரோகியை வச்சிருந்தா வெல்ல முடியாது. இங்க துரோகியா இருந்தது ராயன், சரிங்களா? அது கேம் படி அவருடைய ஆட்டமா இருந்தாலும் பட் பிக் பாஸ்ன்றதே நம்மளுடைய திறமை, சிக்ஸ் பேக்கு, நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து, பணபலம், அரசியல் பலம், கலரு, அதெல்லாம் இல்லை. நம்ம கேரக்டர், நம்மளுடைய குணம். நீ ஒரு வெற்றிக்காக நீ எதுவும் பண்ணுவ அப்படின்னா நீ கேவலமானவன். நீ வெற்றியை இப்படி நேர்மையா தான் வின் பண்ணணும் அப்படின்னா நீ நேர்மையானவன். அதைத்தான் மக்கள் பார்ப்பாங்க. அது முக்கியமா நம்ம தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கும் நல்ல இதயத்துக்கு தான் முதலிடம். அப்ப அங்க ராயன் கிட்ட அது செத்து போச்சு, அது இல்லாம போச்சு. ராயன் பண்ணது கட்டப்பா வேலை, ஸோ முதுகுல குத்துனது. அப்ப பட் அப்படி இருந்தும் முத்து அவர்கள் வந்து ராயனை அப்ரிஷியேட் பண்ணாங்க. அங்க ராயனை அப்ரிஷியேட் பண்ண ஒரே ஒரு ஆள் முத்து தான். இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. முத்துக்குமரனோட இந்த நல்ல குணத்துக்கு தான் பல லட்சம் பேர் முத்துக்கு ஓட் போடுறாங்க, முத்து முத்துன்னு குரல் எழுப்புறாங்க, சரிங்களா? சரி, இதுல அந்த முதலாவது ரவுண்டுல ராயன் வந்து கட்டப்பா வேலை பார்த்து பாகுபலியை குத்தி போட்டு அதுக்கப்புறம் இருந்ததுகளை வேட்டையாடினாரு. அதுல நல்லா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அவருடைய யுக்தி என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கான ஆட்களை ஆண்களை வீழ்த்தி போட்டு அதுக்கப்புறம் பெண்களை மிச்சம் மீதியா வச்சு, அதுவும் அவருடைய ஃபேவரட்ஸ் தான் கோவா கேங். கடைசியா இருந்த 3 பேர் யாரு? ராயன், ஜாக்லின், சௌந்தர்யா. அங்கேயும் அந்த ஃபேவரட்ஸம் வருது, சரியா? என்ன மார்க்ஸ் இல்லை கடைசியா வர 3 பேருக்கும். ஸோ அங்கேயும் அவருடைய அந்த குரூப்பிசம் மைண்ட் ஒர்க் பண்ணியிருக்கு. அந்த கோவா கேங்கோட டாபிக் இது வந்திருக்குது. ஸோ அவர் வந்து ஒரு யுக்தியை பயன்படுத்தி இப்படி வந்து விளையாடி இருக்காரு. சரி, அதுக்கப்புறம் 2.0 அப்படின்னு ஒரு வருது. அதுல வந்து இவங்க வந்து பேசிக்கிறாங்க. இப்ப ராயன், அப்புறம் பவித்ரா, ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சரி ஒரு டீம். இங்கால முத்து அவர்கள், தீபக் அவர்கள், அருண், விஷாலு, இந்த ராணஃப், அவனை பார்த்தாலே காண்டாகுது, சரிங்களா? அவனை பார்த்தாலே காண்டாகுது. ஸோ அவங்க வந்து ஒரு டீம், சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இதுல வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கேர்ள்ஸ்ல 4 பேரை வீழ்த்திட்டாங்க. பவித்ரா மட்டும்தான் வெளியில இருப்பாங்க. அப்ப பவித்ரா வெளியில இருக்கக்குள்ள முத்து அவர்கள்லாம் நாங்க சொல்லுவாங்க, சரி அங்க அவங்களுக்கு டீம் இல்லை, இனிமேல் வந்து நம்ம இண்டிவிஜுவலா விளையாடுவோம். ஸோ இந்த டீமா வந்து தேவையில்லை, 1 to 1 அவங்க கூட 1 to 1 அவங்கள வீழ்த்துவோம். சரி, அதே மாதிரி அவங்களால ஓட முடியல, 1 to 1 வீழ்த்தியாச்சு. அதுக்கப்புறம் திரும்ப மீட்டிங் நடக்குது அந்த 5 பேருக்கு இடையில. அப்ப கரெக்டா சொல்றாங்க, அப்ப அந்த ராணவன்றவனும் இருக்கிறான். ஸோ இப்போ வந்து நம்ம இண்டிவிஜுவல் கேம் தான் ப்ளே பண்ண போறோம், குரூப்பிசம் வந்து இல்லை, போட்டோவை எடுத்து எடுக்கிறவன் தான் சுத்தியலை வச்சு அந்த மணியை அடிச்சு போட்டு அடிக்கணும் ரூல்ஸ் படி அப்படின்னு தெளிவாக வந்து அக்ரிமெண்ட் போட்டாச்சு. இந்த ராணவன்றவனும் இருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் அவன் பார்த்த வேலை என்ன அப்படின்னா, அவன் போய் சுத்தியல் அடிக்கிறான். அருண் வந்து முத்துவோட இதை வந்து எடுக்கிறான், கொடுக்க கேட்க வந்து இந்த தான் கேட்க கொடுக்குறான். இது வந்து பக்கா எகெயின்ஸ்ட் ரூல்ஸ். பைத்தியக்காரன் தான் இப்படி பண்ணுவான். ராணவ் அதை தான் பண்ணி கொண்டிருக்கான். அதனாலதான் சேது அண்ணாவை காண்டாறாரு. ஸோ அப்ப அப்ப அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் வருது. அப்ப அந்த ஆர்கியூமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இவன் அந்த ராணவை வந்து சொல்றான், நான் வந்து என்னோட ஸ்ட்ராட்டஜிக்காக தான் பண்ணேன்னு. ஃபர்ஸ்ட் அவ்வளவு தூரம் 1.5 மணி நேரத்துக்கு ஏதோ வாக்குவாதம் நடக்குது. அதுக்கப்புறம் அவனே வந்து அக்செப்ட் பண்றான், நான் வந்து இது என்னோட யுக்தியா கூட இருக்கலாம், ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம் அப்படின்னு. ஆனா அதுக்கு முதலும் சரி, அதை கேட்டதுக்கு அப்புறம் சரி, அந்த ஒட்டுமொத்த பவித்ரா, ஜாக்லின், மஞ்சரி, ராயன், அருண், விஷால் இவங்க எல்லாருமே வந்து முத்து மீது பழிய போடணும், முத்து வந்து இப்படித்தான் முரண்பாடா பண்ற ஒரு ஆளு அப்படின்னு நிரூபிக்கணும் என்பதிலே குறியா இருந்தாங்க. அதுலயும் பவித்ரா எல்லாம் தரங்கெட்டு போய் வந்து முத்துவோட கேரக்டர், அதுக்கு தனி வீடியோ ஒன்று வரும், கேரக்டரை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பட் முத்து அவர்கள் வந்து எல்லாருக்கும் பதிலை கொடுத்து விளக்கி செருப்படி கொடுத்து அனுப்பினாரு, முத்து மேல பிள்ளை இல்லை அப்படி என்பதை. பட் இதுல இருந்து தெரிய வருது என்ன அப்படின்னா, முத்து என்ற சிங்கம் நேர்மையா தான் விளையாடிச்சு. அந்த சிங்கத்தை வீழ்த்துறதுக்கு குள்ள நரிகள் கூட்டம் வந்து பல திட்டம் போட்டுச்சு. பட் இங்க வந்து சிஇஓ மக்கள் தான், சரிங்களா? மக்கள் மத்தியில முத்துக்கான மரியாதை ஏறி இருக்கே தவிர அரங்கில இவனுங்களோட மரியாதை தான் குறைஞ்சிருக்கு. அதே நேரத்துல முத்துவை எப்ப வீழ்த்தலாம், எப்படி வீழ்த்தலாம் என்று கூட இருக்கிறவங்களே, முக்கியமா மஞ்சரி, ஜாக்லின் எல்லாம் கூட இருக்கிறவங்களே வந்து எவ்வளவு தூரம் வந்து கேவலமா காத்திருக்காங்க அப்படி என்பதையும் இந்த விடயம் வந்து குறிச்சு காமிக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல தீபக் அவர்கள் மட்டும்தான் ஜென்டில்மேனா இருக்காரு, சரிங்களா? உண்மையா இருக்காரு. மீதி நபர்கள் எல்லாம் விஷத்தன்மை வாய்ந்தவர்களா தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோல நான் பேச வந்த விடயம், இன்னைக்கு நடந்த அந்த டிக்கெட் ஃபினாலே ரெண்டாவது டாஸ்க்ல முத்துக்குமரன் நேர்மையா தான் இருந்தாரு, அவர் மீது எந்த தப்புமே இல்லை. மீதி வீட்டார்கள்லாம் வந்து முத்துக்கு எகேன்ஸ்டா செயற்பட்டார்கள் அப்படி என்பதுதான் மக்களோட கருத்து, என்னோட பார்வையும் அதுதான். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.